துக்ளக் வாசகர்களின் சங்கநாதம், முன்னூத்தி அறுபது டிகிரி அலசல். ஒவ்வொரு நாளும் தொலைக்காட்சி விவாதங்கள் என்கிற பெயரில் உண்மைகள் மறைக்கப்படுவதையும் பொய்கள் பரப்பப்படுவதையும் நாம் காண்கிறோம். எனவே மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிக்கொணரவே இந்த நிகழ்ச்சி. நிகழ்ச்சியில் இன்று நான் பிரேமா, என்னுடன் டாக்டர் பரமேஸ்வரன் அவர்கள் இருக்கிறார். வணக்கம் சார். அவர்களோடு உரையாடுவோம்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
இன்னைக்கு வழக்கம் போல எல்லா தொலைக்காட்சியிலையும் தேர்தல் பரப்புரை தான் இருந்தது. அதுல வந்து சில விவாதங்கள் நடந்தது. அந்த விவாதங்களை பத்தி இன்னைக்கு நம்ம விவாதிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்க ரெடியா இருக்கீங்களா? விவாதிக்கலாமா?
ஏன் கேட்கலாம் மேடம்.
ஆரம்பிக்கலாம்.
நிறைய இப்போதான் தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆ
அதனால சூடான கேள்விகள் வரும், சூடான பதிலும் கொடுப்போம்.
ஆ இன்னையோட தலைப்பு என்னன்னா, தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க congress கட்சி. அதனால பரப்புரை வந்து ரொம்ப பயங்கர சூறாவளி பரப்புரையா இருக்கு. அதை பத்தின விவாதம் தான் இன்னைக்கு நடந்தது. அதுல congress பிரதிநிதி ஒருத்தர் சொல்றாரு, தனிநபர் உரிமை நசுக்கப்படுகிறது அப்படிங்கிறாரு. இதுக்கு நாம என்ன பதில் சொல்லலாம்?
எப்படி மேடம் இந்த காலத்துல சோசியல் மீடியா இவ்வளவு தூரத்துக்கு டெவலப் ஆகிட்டு ஆகிப்போச்சு என்ன? அதனால ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது இது எல்லாம் நடந்திருக்கும் போது எப்படி தனிநபர் உரிமை மறுக்கப்படும்? தனிநபர் உரிமை மறுக்கப்படுறது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பட்டமளிப்பு விழாவில் ஒரு மாணவன் கேலியா பேசினா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உயிரே போயிடுது. அது தனிநபர் ஒரு முறையெல்லாம் பார்க்கலாம். ஒரு அரசியல்வாதி அவர் ரோட்ல நடந்து போகும்போது அவரை யார் பெரிய பேர் தெரியாதவர்கள்லாம் கொன்னுட்டாங்க. அது தனிநபர் உரிமையா பார்க்க மீறினதா பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு விலைவாசி இது எனக்கு கூலி உயர்வு வேணும் அப்படின்னு கேட்டு கீழே உண்மையில போராடிட்டு போது அவங்கள வந்து பல பேர் அதுல கொல்லப்பட்டார்கள். அது தனிநபர் உரிமை மீறலா பார்க்கலாம். இதெல்லாம் தான் தனிநபர் உரிமை மீறலா தான் நம்ம பார்க்கிற மொழிய இப்ப நடக்கிற ஆட்சியில தனிநபர் உரிமை மீறல் அப்படிங்கிறது எதுவுமே இருக்கிறதா நான் பார்க்கல.
ஆனா இது இதுக்கு பதிலா என்ன நடக்கிறதுன்னா, சோசியல் மீடியால சாதாரண கருத்து போட்டதுக்கே இப்ப இருக்கிற இங்க திமுக ஆட்சியில இம் என்றால் சிறைவாசம், ஏன் என்றால் வனவாசம்ன்ற மாதிரி ஒரு சோசியல் மீடியால ட்விட்டர்ல ஒரு கருத்து போட்டதுக்கே அரெஸ்ட் பண்றாங்க. காலையில அதுவும் வெடிகாத்தால லேடிஸா இருந்தாலும் பரவாயில்ல, ஜென்ஸா இருந்தாலும் பரவாயில்லன்னு அரெஸ்ட் பண்றாங்க. ஆஹ் அதை விடவா இது வந்து தனிநபர் உரிமை மீறப்பட்டிருக்கு.
எங்களுடைய ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் இது நடக்கிறது அப்படின்னு வேணா சொல்லிட்டு போகலாம், அவ்வளவுதான்.
ஆஹ் அததான் அது வந்து ஏதோ தெரியாம தப்பா சொல்லிட்டாங்க போல இருக்கு.
இல்லைங்களா? அப்புறம் இன்னொருத்தர் திமுக பிரதிநிதி சொல்றாரு, நீங்க வந்து விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்தல அப்படின்னு, வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு அப்படிங்கிறாரு.
அதுல பாருங்க மேடம், விலைவாசி உயர்வு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பீரியட்ல பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷன் வந்து பத்து புள்ளி அஞ்சு இருந்தது தொட்டுது. இப்போ வந்து இன்ஃபிளேஷன் வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறுக்கு மேல போக மாட்டேன்றது. எது விலைவாசி உயர்வு? இவங்களுக்கு கணக்கே போட தெரியல நான் நினைக்கிறேன். பதினோரு பர்சன்ட் அப்படி விலைவாசி உயர்வு அதிகமா இல்ல ஆறு பர்சன்ட் விலைவாசி உயர்வு அதிகமா? அதனால விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது ஒரு தவறான கருத்தா தான் நான் பாக்குறேன். எது ஏதாவது எப்படின்னா சில இதெல்லாம் சொல்லுவாங்க, எது குத்தம் சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா என்னடா சொல்லணும், விலைவாசி உயர்வு, ரோடு நல்லா போடலை, இவங்க இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒழுங்கா வைக்கல, வேலை வாய்ப்பு கிடைக்கல, இப்படி எல்லாம் சொல்லிட்டு போவாங்க இல்லையா? அது மாதிரி சும்மா சகட்டு மேனிக்கு விலைவாசி உயர்வுன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து விலைவாசி உயர்வு இப்போ கம்மு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது. பதினொன்னு புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு எங்க, அஞ்சு புள்ளி ஆறுல இருந்து ஆறு எங்க. சில சமயத்துல இது ஒரு ரிசெஷன் போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட அவ்வளவு லோவா விலைவாசி உயர்ந்தது அப்படின்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மீண்டும் திட்ட கமிஷன் நிதி ஆயோக் அதை வந்து சரி பண்ணுவோம், மாத்தி அமைப்போம் அப்படின்னு அவங்களோட மேனிஃபெஸ்டோல கொடுத்துருக்காங்க. அது எவ்வளவு தூரம் சாத்தியமாகும்?
அதாவது இப்ப நம்ம பார்க்கணும் மேடம், அதாவது இப்போ ரொம்ப நாளைக்கு நம்ம திட்ட கமிஷன் அப்படின்னு இருந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து பிளானிங் கமிஷன், திட்ட கமிஷன் ஒன்று இருந்தது. இந்த திட்ட கமிஷன் வந்து பாத்தீங்கன்னா எல்லா டெவலப்மெண்ட்டுக்கும் அதுதான் பிளான் வகுக்கும், அதுதான் ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணும். அது வந்து ஆல் பவர்ஃபுல் அந்த திட்ட கமிஷனுங்கிறது. அந்த திட்ட கமிஷன் வந்து எல்லாத்தையும் எல்லா ஸ்டேட்ஸு இதுக்கு எல்லாத்துக்கும் கூட அந்த திட்ட கமிஷன்லேருந்து தான் அட்வைஸ் எல்லாம் போகும். அதையெல்லாம் மாத்திட்டு என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் நிதி ஆயோக் அப்படின்ற இது வந்து வெறும் ஒரு பிளான் கொடுக்கறதோட இதுக்கு முடிஞ்சு போச்சு, இதனுடைய வேலை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதனால இப்போ தனித்தனியா அந்தந்த ஸ்டேட்ஸ் தனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறது நித்தி ஆயோக்ல தான் பெட்டரா கிடைக்குமே ஒழிய, இந்த பிளானிங் கமிஷன் திருப்பி வந்துருச்சுன்னா இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட சென்ட்ரிக்கா தான் இருக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் அதுக்கு பவர் கம்மியாக தான் இருக்குன்றதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ அடுத்தது பாருங்க, ஆளுநர் விஷயத்துல நாங்க வந்து ஆளுநர் நியமனத்தை நாங்க தன்னிச்சையா முடிவெடுக்க மாட்டோம், மாநிலங்களை கலந்து ஆலோசிச்சு தான் முடிவெடுப்போம் அப்படின்னு ஆஹ் அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
ஆள் ஆளுநர் விஷயத்துல இவங்க நாங்க பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது எதனால அப்படின்னு சொல்லிட்டுனா, தப்பி தவறி இந்த இந்தி கூட்டணி வந்துடுதுன்னு வச்சுக்க, ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததுன்னா கூட இந்தி கூட்டணியில ஒரு இருபது கட்சி இருக்கு. இந்த இருபது கட்சியும் கேட்டு கலந்தாலோசித்து அப்பா உனக்கு யாரு வேணும் எனக்கு யாரு வேணும் அப்படின்னு நாங்க கேட்டுதான் போடுவோம் அப்படின்றது இப்பயே அவங்கள்ட்ட பகிரங்கமா ஒத்துக்கிறாங்க. நாங்க தனியா நாங்க போட மாட்டோம் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட எல்லாம் கேட்டுதான் போடுவோம்னு இவங்க சொல்றாங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டுன்னா, ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை இவங்களால இந்த அரசாங்கத்தால் நியமிக்க முடியாது, அதே மாநில அரசாங்கத்தாலையும் நியமிக்க முடியாது. அதே மாதிரி ஒரு கவர்னர் அப்பாயிண்ட் பண்றதுங்கிறது பிரைம் மினிஸ்டரோட இது பிரசிடென்டோட ப்ரோராகேட்டிவ். அது இது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, அது பிரசிடென்ட் அக்செப்ட் பண்ணி அவங்க நியமிக்கணும். இதுல ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் அங்கே வேலையே இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதுதான் ஆஹ் அதுதான் நான் கூட ஒருத்தர் சொல்லி கேள்விப்பட்டேன். ஆளுநரை நம்ம மாநில கட்சிகளை கேட்டு நம்ம நம்ம நான் ஆஹ் தமிழ்நாட்டை கேட்டோம்னா மேபி பொன்முடி வந்து ஆளுநராக வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஆஹ் நானும் கேள்விப்பட்டேன். ஆஹ் அடுத்தது இந்த மாதிரி ஆஹ் இவங்க எல்லாம் வந்து எதையுமே அவங்களா தனியா முடிவு எடுக்க மாட்டாங்க, எல்லாம் அறிவாலயம் தான் முடிவு பண்ணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த மேனிஃபெஸ்டோவை, இல்லையா?
ஆளுநர் நியமிக்கிறோங்கிறதுக்கு முன்னாடி இவங்க டிசைட் பண்ணணும், முதல்ல ஆளுநர் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது. அதையே வந்து அதுவே கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் எல்லாம் பண்ணி கொண்டு வரணும். இப்போ நிறைய பேர் இவங்கெல்லாம் இதை நம்ம தமிழ்நாட்டில் இப்போ ஆளுநரே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க நியமிக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா தங்களுக்கு வேண்டிய ஆளுநரை வேணும் அப்படின்னு சொல்லி அப்போ ஆளுநரை பத்தி பேசாமே இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து எப்போ யூபிஏ ஒன் டூல இருந்தாங்களோ அப்போ ஆளுநரை பத்தின பேச்சே அவங்க எடுக்கவே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இவங்க ஒரு பிரச்சனையை கிளப்புறதுக்காக ஆளுநர் விவகாரத்தை எடுப்பாங்களே ஒழிய அவங்க அந்த ஆல் பவர்ஃபுல் பொசிஷன்ல இருக்கும்போது அவங்களுக்கு ஆளுநர் தேவைதான்.
ஆமா. அப்புறம் பாருங்க, அதே மேனிஃபெஸ்டோல என்ன சொல்றாங்க, கல்வி கடன் ரத்து அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன?
கல்வி கடன் ரத்துங்கிறதுக்குள்ள எவ்வளவோ பேர் படிக்கிறாங்க, ஏழை படிக்கிறான், பணக்காரன் படிக்கிறான், எத்தனையோ பேர் படிக்கிறாங்க. பெரிய பெரிய ஹையர் எஜுகேஷனுக்கெல்லாம் கூட கல்வி கடன் வாங்கியிருக்காங்க. இவங்க யாருக்கு இந்த கல்வி கடனை ரத்து செய்ய போறாங்க? இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இது மாதிரி கல்வி கடன் வாங்கியிருக்காங்க, அதோட எவ்வளவு இம்பாக்ட் எவ்வளவு இருக்கோ அதெல்லாம் தெரிஞ்சுன்னு பண்றாங்களான்னு தெரியல. நான் என்ன கேட்கறேன்னா, கல்வி கடன் ஒரு ஏழைப்பட்டவன் ஒருத்தன் கல்வி கடன் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொன்னா அதை நீங்க ரத்து பண்ணுங்க, அது அவனுக்கு உதவியா இருக்கும். ஆனா ஒரு பணக்காரன் ஒருத்தன் ஒரு பெரிய மினிஸ்டரா இருக்கிறவன் அவனுடைய பொண்ணுக்கு வந்து வெளிநாட்டுல படிக்கிறதுக்காக ஒரு கடன் வாங்கியிருந்தான்னு வச்சுங்க, அந்த கடனை கூட இவங்க ரத்து பண்றது அப்படின்னு சொன்னா அது நியாயமாவே தெரியலையே. இது எங்க சமூக நீதி வருது, எங்க நியாயம் வருது?
நான் நான் கூட ஒரு இதுல பேட்டியில பார்த்தேன் சார், ஒரு பிரஸ் மீட்ல சொன்னாரு ஒருத்தர், என் பொண்ணுக்கு நீட்ல இடம் கிடைக்கல, வெளிநாட்டுல படிக்க வச்சிருக்கேன் நானு அப்படின்னு. அப்ப அவங்க வாங்குற அந்த கடன் எல்லாம் கூட ரத்து பண்ணி ரத்து பண்ணிடுவாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, இனிமே இது மாதிரி சொல்லிட்டாங்கன்னா நம்ம பெரிய பெரிய பணக்காரர்கள் கூட அவங்க எந்த வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சாலும் கடன் வாங்கிட்டு தான் அங்க போய் படிக்க வைப்பாங்க. ஏன்னா இவங்க வந்த உடனே உடனே ரத்து பண்ணிடுவாங்க இல்லையா?
ஆமா.
அதனால இப்ப இவர் இவர் வந்து அது மாதிரி க பணம் கடன் வாங்காம இவர் போயிருந்தாருன்னா வருத்தப்படுவார். இப்போ ஐயோ நான் பணம் கடன் வாங்கி போயிருந்தேன்னாக்கா அதை ரத்து பண்ணிடுவாங்களே அப்படின்னு.
போன வாட்டி இப்படிதாங்க அஞ்சு பவுன் நகையை அடகு வச்சுக்கங்க, நாங்க வந்தோடனே ஃப்ரீயா முட்டு கொடுக்குறோம்னு சொல்லி பாவம் எங்க வீட்டு வேலைக்காரம்மாலாம் கூட அஞ்சு பவுன் நகையை கொண்டு போய் வச்சுட்டு அது இன்னும் மூக்க முடியாம திண்டாடிட்டு இருக்கு. <laughs>
கரெக்ட். நீங்க நாளைக்கு போய் வச்சிடுங்க, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் நாள் பரப்புரையில கூட சொன்னாங்க. பாவம் அதை நம்பி கொண்டு போய் வச்சவங்க எல்லாம் என்ன அப்படியே அங்கேயே தான் இருக்கு. ஜப்தி பண்ணி எடுத்துன்னு போயிட்டானாங்கிறது தான் தெரியல.
அந்த அந்த மா- அந்த மாதிரி தான் இந்த கல்வி கடனும் இருக்கும்னு நினைக்கிறேன். <chuckles> ஆஹ் அப்புறம் பாருங்க, இந்த மினிமம் பேலன்ஸ் மறுபடியும் நம்ம நேத்தி சொன்னோம் இதை பத்தி. மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிற பேரையில இருபத்தோரு
எப்படி பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் வைக்கணுங்கிறது வந்து அது ரொம்ப நாளாவே இருக்கிற சட்ட திட்டம். அதை நம்ம ஒண்ணுமே குறை சொல்ல முடியாது.
அது வந்து ப ப சிதம்பரம் கொண்டு வந்தது ஐயாயிரம் ரூபாய் மினிமம்.
அது அவங்க அப்பப்போ இல்ல இதை அதாவது நான் என்ன சொல்றேன், அவங்க அப்பப்போ விதிமுறைகளை மாத்திக்குவாங்க.
எனக்கு நல்லா ஞாபகம்.
ஐயாயிரம் ரூபா இருக்கணும்னுவாங்க, ஆயிரம் ரூபா இருக்கணும்னுவாங்க அப்படின்றது வேற விஷயம். ஆனா நம்ம மெயினா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த ஜன்தன் ப்ரோக்ராம், அது மூலமா தான் நிறைய பேர் நாற்பது கோடி பேர் மக்களுக்கு வந்து அவங்க ஃபர்ஸ்ட் டைம் பேங்க் அக்கௌண்டே ஓபன் பண்ணாங்க. இந்த first time bank account open பண்ணவங்க இவங்களுக்கு நில் பேலன்ஸ் தான் இருக்கலாம் அப்படின்னு, அவங்களுக்கு வந்து பணமே இருக்க வேண்டியது இல்லை, நில் பேலன்ஸ்ல தான் அது இருக்கலாம்னு வச்சுட்டாங்க. அதனால இப்ப அரசாங்கம் பண்ணின ஒரு விஷயம் வந்து இந்த நாற்பது கோடி மக்களுக்கு அவங்களுக்கு இதனால ஏதாவது பாதிப்பு உண்டா ஏழை மக்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு பாதிப்பு கிடையாது. மீதி பேருக்கு வந்தது பாதிப்பு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சாதான் அவங்க ஏழைகளாகவும் இருக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம வச்சுக்க வேண்டியதுதான்.
அதான் இப்போ அதுதான் நம்ம நடுவுல ஒரு விஷயத்த பேசிட்டு இருந்தோம்ல, அதுல அது பரப்புரையில இடி ஐடி எல்லாம் பத்தி. அப்போ அப்படி சொல்றாங்க, ஒருத்தர் ஒரு நெறியாளர் கேட்கிறாங்க, யாரோட ஆஹ் பணத்தை பிடிச்சிங்க அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்குங்கிறாங்க. அவர் சொல்றாரு, நாங்க வந்து congress ஆட்சியில ஆட்சியை விட இந்த வாட்டி ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் கோடி தான் அவங்க பிடிச்சிருந்தாங்க. இப்ப நம்ம வந்து கிட்டத்தட்ட ஆஹ் பதினோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ஆஹ் பிடிச்சிருக்காங்க இந்த ஆட்சியில. இடி இது யார்கிட்ட இருந்து பிடிச்சிங்கன்னு கேட்பாங்க.
கரெக்ட் மேடம். இதுல முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும்னா, நான் இதெல்லாம் இடி ஐடியெல்லாம் வச்சு பிடிச்சோம் அப்படின்னு சொன்னா யார்கிட்டேருந்து பிடிச்சோம் அப்படின்னு சொன்னா திருடங்கள்ட்டேருந்து பிடிச்சோம், அவ்வளவுதான். யாரு அவங்களுடைய பிணவரையில பணம் கோடி கோடியா பணம் எடுத்து வச்சிருந்தாங்களோ அவங்கள்ட்ட இருந்து பிடிச்சோம். யாரு கட்டிலுக்கு அடியில காசு பதுக்கி வச்சிருந்தாங்களோ அவங்கள்ட்ட இருந்து பிடிச்சோம். யாரு தவறு செஞ்சிருந்தாங்களோ அவங்கள்ட்ட இருந்து தான் பிடிச்ச வழிய உங்கள்கிட்ட எங்கள்கிட்டயும் வந்து எடுத்துன்னு போகல இல்லையா? அதனால யாரெல்லாம் தவறு செய்தாலும் நீங்க எந்த பார்ட்டி எது அப்படின்றது வேண்டியது இல்லை. நீங்க தவறு செய்தீர்கள், உங்கள்கிட்ட இருந்து பிடிபட்டது அப்படின்றது விஷயம். அதனால தவறு செஞ்சவங்கள்ட்ட இருந்து தான் பிடிக்கப்பட்டது, வேற சாமானிய மக்கள்கிட்ட இருந்து அது பிடிக்கப்படலைங்கிறத நம்ம சொல்லிக்கலாம்.
அதான் அதான் மிரட்ட மிரட்டப்படுறது உங்களையும் எங்களையும் மிரட்ட முடியுமா என்ன? உங்களையும் என்னையும் மிரட்ட முடியுமா என்ன? யார் எடுத்தாங்களோ அவங்கள தான் மிரட்ட முடியும். என்ன மிரட்ட முடியும்? உங்கள ஜெயில்ல போடுவோம்னு சொல்ல முடியும். மத்தபடி வேற எத எப்படி அ மிரட்டிட முடியும் இல்லைங்களா? அது ஒண்ணு இருக்கு. அதையும் தான் நம்ம பார்க்கணும். ஆ அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த ம இது வந்து ஆ நடுவுல ஒரு இன்னொரு பிரச்சனை வந்தது. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, ஆ அ நீட்ட வந்து மாநிலங்கள்ல அ க மாநிலங்களுக்கு இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சோ கேட்டு தான் செய்வோம்.
ரொம்ப அதாவது ஒரு விந்தியான விஷயம் மேடம், ஒரு ஒரு நேஷனலிஸ்ட் பார்ட்டி இதை பத்தி பேசுறது அப்படிங்கிறது.
மாநிலங்களுக்கு தெரியாது.
ஏன்னாக்கா தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலமுமே இந்த நீட்டை எதிர்த்து பேசவே இல்லை. அதனால அத்தனை மாநிலங்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயத்த தமிழ்நாடு மட்டும் வந்து உனக்கு உனக்கு மட்டும் விதிவிலக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இப்போ ஒரு விஷயம், இப்ப தமிழ்நாட்டுல விதிவிலக்கு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இப்போ நாளைக்கு ஒருத்தருக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டுனா, இந்த ரெகுலர் இதுல சீட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டுனா, அவனுக்கு ஒரு மெடிக்கல் சீட் வேணும்னா யாராவது ஜெகத் ரட்சகன் மாதிரி ஒருத்தர் வச்சுட்டு இருக்கிற ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜ்ல இருபது கோடியோ இருபத்தஞ்சு கோடியோ கொடுத்து ஒரு சீட்டு வாங்கக்கூடிய ஒரு நிலைமை கூட ஏற்படலாம். அப்போ அந்த பையன் வந்து ஐயோ எனக்கு அதெல்லாம் முடியாது, நான் வந்து ஒரு நீட் எக்ஸாம் எழுதியே நான் உள்ள போயிடுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவன் எந்த இடத்துல போய் நீட் எழுதுவான்? அவன் வெளிமாநிலங்கள்ல போய் அவனால எழுத முடியுமா? தமிழ்நாட்டிலேயே அவனால பரீட்சை எழுத முடியுமா? அதாவது நாங்க நீங்க ஜென்ரல் இதையும் நாங்க வச்சுக்கோ, நீ வேணும்னாக்கா நீ இந்த நீட் எக்ஸாம் எழுதிக்கோ, அதை வச்சு நீ உனக்கு அட்மிஷன் கிடைச்சதுன்னா பண்ணிக்கோ அப்படின்றதையும் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. அதோடு இல்லாம இப்போ இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, இப்போ அந்த எடப்பாடி அந்த ஒரு seven point five percent reservation வந்ததுக்கு அப்புறம் என்னைக்குமே இல்லாத அளவுக்கு ஐநூறு நானூறுல இருந்து ஐநூறு ஏழை மாணவர்கள் இதுல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல இருந்து இப்போ மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் கிடைச்சிட்டு இருக்கு.
மக்க
இப்போ இந்த நீட்டெல்லாம் எடுத்துட்டாங்கன்னாக்கா திருப்பி பழைய மாதிரி ஆயிடும். லெஸ் தேன் ஒன் பர்சன்ட் தான் அந்த ஏழை பள்ளிகள்லேருந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதுவும் நம்ம மனசுல வச்சுக்கணும். திருப்பி அது வந்து அந்த seven point five percent reservation நீங்க வந்து இதை நீட்டு எடுத்ததுக்கு அப்புறம் கூட நீங்க அவங்களுக்கு கொடுப்பீங்களா அப்படிங்கறது ஒரு கேள்வியா நம்ம பார்க்கணும்.
அது மட்டும் இல்ல. வெளிநாட் வெளி மாநிலங்களுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட் அங்கெல்லாம் நீட் இருக்கும் இல்லையா? அங்க எழுதி பாஸ் பண்ணிட்டு வர பசங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டுல அ பதினஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு குடுத்தே ஆகணும். அது குடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது.
அது அது எப்போ அது எப்பவுமே உண்டு மேடம்.
ஆ. ஆமா.
அதாவது இவங்க பொய் சொல்ற மாதிரி இல்லாம இவங்க சொல்ற மாதிரி இல்லாம தமிழ்நாட்டுல இந்த இந்த நீட்டுங்கிற ஒரு எக்ஸாம் எழுதும் போது ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் வேணுங்கிறதுக்காக தான் இந்த நீட் எழுதுறாங்களே ஒழிய, இந்த எண்பத்தஞ்சு பர்சன்ட் தமிழ்நாட்டுல சீட்ஸ் இருக்கு இல்லையா, அது அத்தனையுமே தமிழ்நாடு மாணவர்களாக தான் அது ஃபில்லப் ஆகும்.
இப்ப இங்க நீட் இல்ல அப்படின்னா
அதோட இல்ல இவங்க என்ன ரிசர்வேஷன் கோட்டா வச்சிருக்காங்களோ அந்த கோட்டா சிஸ்டத்து படி தான் அது ஃபில்லப் ஆகும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த பதினஞ்சு பர்சன்ட் இருக்கிறது இந்த பதினஞ்சு பர்சன்ட் இருக்கிறது மட்டும்தான் ஆல் இந்தியா கோட்டா.
அதுதான்.
அது அந்த ஆல் இந்தியா கோட்டால இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபில்லப் ஆவாங்க.
அதுதான் இங்க நீட்டு தமிழ்நாட்டுல நீட் இருந்தாலும் இல்லைனாலும் வெளிநா ஆல் இந்தியா கோட்டா அந்த பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு சீட் இங்க கொடுத்துதான் ஆகணும். இந்த மா எங்க நாங்க நீட் கிடையாது கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாதுன்னு நான் சொல்ல வரேன்.
ஆமா, அது கொடுத்தே ஆகணும், அது கொடுத்தே ஆகணும்.
அவ்வளவு. ஆமா, மொத்தத்துல இந்த manifesto பாத்தீங்கன்னா, காங்கிரஸோட manifesto பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அண்டு பண்ற மாதிரி தான் எனக்கு தோன்றுது. இந்த இந்த ஏன்னா அதோட ஏற்கனவே இருந்த ஏற்கனவே அவங்க ஆட்சியில செஞ்ச தப்பெல்லாம் நான் இப்ப அண்டு பண்றேன்.
இல்லை, இப்ப அவங்க இன்னொன்னு கூட இன்னொன்னு கூட சொல்லியிருக்காங்க, நாங்க ஜிஎஸ்டி அது ஜிஎஸ்டி டூ அப்படின்னு ஒண்ணு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி டூ வரும் அப்படின்னு சொல்லிட்டுனா என்னன்னா, இப்ப நாங்க ஜிஎஸ்டி நாங்க தான் முதல்ல கொண்டு வர ட்ரை பண்ணோம், ஆனா அப்போ அது முடியல. அதுக்கப்புறம் இப்ப இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து என்ன ஆகி போச்சுன்னா, ஜிஎஸ்டியில வந்து அதிகமான டாக்ஸ் போடுறாங்க, அதனால நாங்க வந்து இப்போ ஜிஎஸ்டி டூ கொண்டு வருவோம், அது ஒரு யூனிஃபார்ம் ஸ்ட்ரக்சரா வரும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா வித் எக்ஸெப்ஷன்ஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. இந்த வித் எக்ஸெப்ஷன் தான் என்னன்றது தெரியணும். அதோடு இல்லாம யூனி இப்போ யூனிஃபார்ம் ஸ்ட்ரக்சரா இருக்கு, டூ லேயர் த்ரீ லேயரா இருந்துட்டு இருக்கு அந்த ஜிஎஸ்டி வரியும். அதுவும் கூட ப பதினெட்டு எல்லா மாநிலங்களோட ரெப்ரஸன்டேட்டிவ்ஸும் வந்து சொல்லித்தான் அதுக்கு ஜிஎஸ்டி டாக்ஸஸ் ஃபிக்ஸ் பண்ணப்படுறதுன்னு நம்ம பார்க்குறோம். அதனால ஜிஎஸ்டி அப்படின்னு ஒன்று வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டுனா அது நீங்க ரிஃபார்ம் பண்ணிட்டு போங்க, அதுல உங்களுடைய ப்ரொடாகேட்டிவ். நீங்க புது கவர்மெண்ட் வரும்போது நீங்க அதுல சில மாற்றங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாலும் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது முழுமையா கொண்டு வந்தது பிஜேபி என்டிஏ அரசாங்கம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது இல்லையா?
அதான் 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 நான் என்ன சொல்றேன்னா, ஏற்கனவே அன்- அஹ் congress ஆட்சியில நான் பண்ண தப்பு இதெல்லாம், அதெல்லாம் இப்ப நான் அண்டு பண்ண போறேன் அப்படிங்கறதான் இந்த manifesto.
அதனால அது
அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு எலெக்ஷன்ல ம- தைரியமா வந்து நிக்கணும். அப்படிதான் எனக்கு தோன்றுது இந்த இது, இல்லைங்களா?
மன்னிப்பு மன்னிப்பெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் மேடம். அதாவது அறுபது வருஷம் அவங்க ஆண்ட கட்சி என்ன அறுபது வருஷங்கள்ல மாறாதது புதுசா மாறிட முடியுமா? அதெல்லாம் மன்னிப்புகள்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவங்க அவங்களுடைய ஸ்டேட்ஸ்ல எல்லாம் நல்லா பண்ணிட்டாங்கன்னா பார்க்கலாம்.
இல்ல கேட்பாங்கல்ல, இப்ப நீ மாத்த இப்ப நீ இதெல்லாம் பண்றேன்னு சொல்றியே, முன்னாடி நீ தானே எல்லாத்தையும் பண்ணேன்னு மக்கள் கேட்பாங்கல்ல, அத சொல்ல வரேன்.
கரெக்ட். இன்னொன்னு ஒரு விஷயம் கூட அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அக்னிபத் திட்டம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்க ரத்து பண்ணிடுவோம் அப்படின்றாங்க. அக்னிபத் திட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, இளைஞர்களா நிறைய பேர் வந்து தேசப்பற்று கொண்டவர்களாக இருந்து அவங்க சர்வீஸ், அதாவது இந்த ஆர்மியில வந்து சேரணும் அப்படின்னு இருந்ததுன்னா அவங்க எல்லாம் ஒரு ஊக்கப்படுத்துற மாதிரியான ஒரு திட்டம். அதோடு இல்லாம பாத்தீங்கன்னா இதுல வந்து இருபத்தஞ்சு சதவீதம் மக்கள் அவங்க பர்மனன்ட் கமிஷன்ல சேர்த்துக்குவாங்க. மீதி எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையா ஒரு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் கொடுத்து நீ உனக்கு வேண்டிய தொழிலை நீ செஞ்சு கொள்ளலாம் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தோட தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதோடு இல்லாம இந்த இந்த அக்னிபத் திட்டத்துல நாலு வருஷம் ட்ரைனிங் இருக்கும்போது அவர்கள்ட்ட நிச்சயமா ஒரு டிசிப்ளின் டெவலப் பண்ணி ஸ்கில்ஸையும் அவங்கள்ட்ட டெவலப் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால அவங்க வெளியில போது they go out as skilled employees. அதனால அவங்களால வந்து ஒரு தொழிலை தானா சுயமா பண்ணக்கூடிய ஒரு திறமையை வளர்த்துருந்தா அவங்க வெளில போறாங்க. ஒரு இந்த ஒரு இதுக்கு ஒரு ஒரு சீட்டுக்கு முந்நூறு சீட்டு அப்படிங்கிற முந்நூறு பேர் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன் வருது அப்படின்ற போது எவ்வளவு பெரிய ஆதரவு மக்கள் ஆதரவு மக்கள்கிட்ட இருந்து இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது.
அது வரவேற்கப்படும்.
இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை நான் நீக்கிடுவேன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய சரியான விஷயமான்னு எனக்கு தெரியல. அதோடு இல்லாம இன்னொரு பார்க்கணும், நிறைய கண்ட்ரீஸ்ல பர்மனன்ட் இது கம்பல்சரி மிலிட்ரி சர்வீஸ்னு உண்டு. பதினெட்டு வயசுக்கு ஆயிடுச்சுன்னா அவன் கம்பல்சரியா மிலிட்ரி சர்வீஸ் ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ பண்ணணும் அப்படின்னு உண்டு. அமெரிக்காலையும் இருக்கு, சிங்கப்பூர்லயும் இருக்கு, நிறைய ஊர்கள்ல இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல அந்த மாதிரி கம்பல்சரி மிலிட்ரி சர்வீஸ் அப்படிங்கிறது வேண்டாம். அதனால நம்ம ஊர்ல நிறைய மக்கள் இருக்காங்க, அதனால கம்பல்சரி மிலிட்ரி சர்வீஸ் வேண்டியதில்லை. ஆனா ஆப்ஷனலா வச்சு whomsoever is interested in doing this, joining this army, navy or air force, அவங்கள வந்து எடுக்கிறது அப்படிங்கிறது தான் இள வயசுலேயே எடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுங்கிறது தான் இந்த அக்னிபத் திட்டம். ஒண்டர்ஃபுல் பிளான் தான் நான் நினைக்கிறேன். இதை நான் வித்ட்ரா பண்றேங்கிறது ஏட்டிக்கு போட்டியா நாங்க பண்ணுவோம் அப்படிங்கிறதா தான் இருக்கே ஒழிய வேற ஒண்ணுமே இல்லை. அதனால இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க பண்ணின தப்ப நாங்க ஒத்துக்கிறோம்னு சொல்லல. இப்ப ஏன்னா நீங்க என்னெல்லாம் பண்றீங்களோ நாங்க அதுக்கு எதிர்மறையா நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்றதா தான் இதை நான் பாக்குறேன். அதாவது இவங்க சொல்றாங்க பாருங்க, ஒரு லேடிஸுக்கு யாரெல்லாம் ஏழைக்கு கீழே இருக்காங்களோ அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு லட்சம் ரூபா தரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆளுக்கு ஒரு லட்சம் ரூபா தர்றதுன்னு சொன்னா இருபத்தி மூணு percent people are below poverty line. அதுல பாருங்க, நீங்க முப்பது கோடி மக்கள் பிலோ பாவர்ட்டி லைன் அப்படின்னு சொன்னா அதுல மூணு பேர் ஒரு யூனிட் வச்சிருந்தா கூட ஒரு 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 பத்து கோடி பேர் வந்துருவாங்க. பத்து கோடி பேருக்கு இவங்க ஆளுக்கு ஒரு லட்சம் கொடுக்கறதுனா எவ்வளவு ஆகும் பார்த்துக்கோ. பத்து கோடி லட்சம் கொடுக்கணும் அவங்க, பத்து லட்சம் கோடி அவங்க கொடுக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் முடியுமா அப்படிங்கறத யோசிச்சு பார்க்கணும்.
அவங்க அல்ல, அவங்க ஜிஎஸ்டி வேற வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அதனால
ஏதோ பணம் கிணம் பிரிண்ட் பண்ணுவாங்களோ என்னமோ.
இதெல்லாம் இப்போ இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து எல்லாருக்கும் வாங்க, அதுக்கப்புறமா வந்து தகுதிக்கு பேர் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாதாரணமா இங்க நடக்கிற யுக்தி தான், இந்திய கூட்டணியில் இருக்கிற கட்சிகள்லாம் பண்ற யுக்தி தான் அதுன்னு நம்ம பார்க்கலாம்.
ஆமா. நன்றி சார். இவ்வளோ நேரம் என் கூட இருந்து மக்களுக்கு உண்மைகளை உணர்த்தி தெளிவா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம்.
வணக்கம் மேடம். நம்ம இந்த அவங்களுடைய காங்கிரஸினுடைய manifesto கொஞ்சம் தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நிறைய டிஸ்கஸ் பண்றதுக்கு இருக்கு. நிறைய விஷயங்கள் அவங்க மாற்று கருத்து சொல்லியிருக்காங்க, எல்லாம் ஃப்ரீயா அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க.
இன்னும்
என்னன்னா உலக நாடுகள்ல எல்லாமே சேர்ந்து அவங்க இருக்கிற ஃபண்ட்ஸ் அத்தனையும் இந்தியாவுக்கு கொடுத்தா கூட இவங்க கொடுக்குற ஃப்ரீ வீக்கு அந்த பணம் எல்லாம் போருமான்னு தெரியல எனக்கு. அப்படி ஒரு ஃப்ரீ பி அள்ளி தெளிச்சிருக்காங்க இவங்க. வணக்கம் மேடம், நன்றி.
நன்றி. நன்றி சார்.